இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நடிகர் விக்ரம் மீது திடீர் புகார். சியான் மீது IPC பாயுமா? சிக்கலை கொடுத்த வீர தீர சூரன். விக்ரம் தற்போது ப. ரஞ்சித் இயக்கும் தங்கலான் படத்தில் நடித்துள்ளார். ஸ்டூடியோ கிரீன் தயாரிப்பில் பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி உள்ளிட்ட பலர் நடிப்பில் GV Prakash Kumar இசையில் உருவாகும் இப்படம் விரைவில் வெளியாக உள்ளது. இதையடுத்து சித்தா பட இயக்குனர் SU அருண்குமாருடன் கூட்டணி வைத்துள்ளார். ரியா சிபு தயாரிக்கும் இப்படத்திற்கு GV Prakash இசையமைக்கிறார். படத்தின் அறிவிப்பு ஒரு ப்ரொமோ வீடியோவுடன் கடந்த அக்டோபரில் வெளியானது. அடுத்ததாக துஷாரா விஜயன், SJ Surya, Suraj Venjaramoodu உள்ளிட்டோர் இப்படத்தில் இணைந்துள்ளதாக அறிவிப்புகள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து விக்ரம் பிறந்த நாளான கடந்த 17ஆம் தேதி விக்ரமிற்கு வாழ்த்து தெரிவித்து படத்தின் டைட்டில் டீசர் வெளியானது. வீர தீர சூரன் என தலைப்பு வைக்கப்பட்டிருந்தது. மேலும் டீசரில் விக்ரம் துப்பாக்கியுடன் வரும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இதையடுத்து அதே நாளில் படத்தின் டைட்டில் அடங்கிய புது போஸ்டரும் வெளியிடப்பட்டது. அதில் விக்ரம் தனது இரு கைகளிலும் அருவா வைத்திருக்கும்படி புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் அந்த போஸ்டரை சுட்டிக்காட்டி விக்ரம் மீது ஆன்லைன் வாயிலாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரை சென்னை கொருக்குப்பேட்டையில் வசிக்கும் சமூக ஆர்வலர் RTI செல்வம் என்பவர் கொடுத்திருக்கும் நிலையில் அந்த புகாரில் இணையதளத்தில் இளைஞர்கள் கத்தியை வைத்து கேக் வெட்டினால் அதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது. சமூக வலைத்தளங்களில் கத்தியை வைத்துக்கொண்டு ரீல்ஸ் போட்டால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது. அதேபோல் கத்தியை வைத்து புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற இணையதளங்களில் பகிர்ந்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது. ஆனால் தற்போது வீர தீர சூரன் படத்தின் போஸ்டரில் கத்தியை இரண்டு கையில் வைத்துக் கொண்டும் பொதுமக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் தவறான எண்ணத்தை கொண்டு செல்லும் வகையில் விக்ரம் செயல்பட்டு வருகிறார். இந்திய தண்டனை சட்டம் 1860 கீழ் 326 படி இது தவறு. 2000 கீழ் 66A சமூக வலைத்தளங்களில் அதை கண்டு இளைஞர்கள் மத்தியில் வன்மத்தை தூண்டும் வகையில் உள்ளதால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தவறானது. எனவே விக்ரம், இயக்குனர், ஒளிப்பதிவாளர் ஆகியோர் மீது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழும் தகவல் தொழில்நுட்பம் தடுப்பு சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த RTI செல்வம் தான் விஜயின் கோட் படத்தில் இருந்து வெளியான ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடலில் இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையாகும் வகையில் வரிகள் இருப்பதாக புகார் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். This is me, Chiyaan Vikram. நிஜமாவே நான் தான், மாறு வேஷத்தில் இல்லை. ஓ, பை the வே, இது வந்து ரஞ்சித் படத்துக்காக நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ பயந்துடாதீங்க, மாறு வேஷம் கிடையாது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.